அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நேர்வழியை பின்பற்றாத நபர்களை பற்றி அல்லாஹ் இப்படி குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இல்லல் ஒன்ன வ இன்னஹும் இல்லா யஹ்ர்சூன். அவர்கள் வீணான கற்பனையில் மூழ்கி கிடக்கிறார்கள், பொய்யான கற்பனையில் மூழ்கி கிடக்கிறார்கள் என்பதாக நேர்வழி பெறாத மக்களை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டும்போது, இன்றைக்கு இஸ்லாமியர்களை வஞ்சிப்பது நேர்வழி பெறாதவர்கள்தான், இஸ்லாத்தை ஏற்காதவர்கள்தான் இஸ்லாமியர்களை வஞ்சித்து கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற பிரார்த்தனையை குர்ஆனில் சொல்லிக் கொடுக்கின்றான். நிராகரிப்பவர்களுக்கு எதிராக யா அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய் என்பதாக நாம் கேட்க மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான், நிராகரிப்பாளர்களால் உங்களுக்கு வேதனை உண்டு, சோதனை உண்டு என்பதாக. இன்றைக்கு கணக்கெடுக்கிறேன் என்ற பெயரிலே ஒரு பொய்யான கணக்கெடுப்புகள் எடுத்துக்கொண்டு ஏதோ ஒரு சூழ்ச்சிக்காக கணக்கெடுப்புகள் எடுக்கின்றார்கள். இதை ஊர்களிலே ஜும்மாவுடைய அறிவிப்பாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. யாரும் உங்கள் வீட்டுக்கு வந்து கணக்கு ஆதாரங்களை கேட்டால் தயவு செய்து தராதீர்கள். இஸ்லாமிய கூட்டங்களை எல்லாம் சேதாரப்படுத்துவதற்காக இஸ்லாமிய ஆதாரங்களை திரட்டி கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். ஆதாரம் கேட்கிறார்கள், கணக்கு கேட்கிறார்கள் என்பதாக சொன்னால் நாம் முதலிலே அணுக வேண்டியது நம்முடைய ஜமாத்தை. நம்முடைய ஜமாத்தை அணுகி இதே போன்று கணக்கு கேட்க வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுப்பது அதாவது ஒற்றுமையை. ஜமாத் என்று சொன்னால் என்ன? அது ஒரு ஒற்றுமை. வாய்த்தசிமு பி ஹபிலில்லாஹி ஜமியா, ஒற்றுமை இன்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லும்போது, கண்ணியத்துக்குரியவர்களே, குழப்பமான காலம், எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் ஜமாத்தை அணுகி, நம் ஊர் ஜமாத்தை அணுகி இப்படி ஒரு செய்தி நடக்கிறது, என்ன செய்யலாம் என்ற யோசனையை கேட்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதாக சொன்னால் ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும். நம் அனைவர்களுக்கும் ஆலோசனை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. எந்த சூழ்ச்சிக்காக கணக்கெடுக்கப்படுகிறதோ அந்த சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடிப்பானாக என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.